வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருகன்னு வரவேற்கிறேன். 1/3/2025 அன்னைக்கு ரெண்டு மாடு விற்பனை. ரெண்டுமே பழைய மாடுதான். ஒன்று 6 பல்லு கிடேரி கைக்கிறவ, ஒன்று 2 பல், ஒன்று 4 பல்லு. 4 பல்லு கிடேரிங்க காலங்கண்ணோட. இதெல்லாம் விலைய துவையில் 33,000 விலை போட்டிருந்து. மழை எங்கள் ஊரில் நல்ல மழை. எப்போ நைட்டு 1ஆந்தேதி அன்னைக்கு இது விலை வந்து 30க்கு மேலே போட்டிருந்தா அப்புறம் கீழே தலாம்னு போட்டு ரெடி ஆகிருக்கிறேன். பக்கத்து வீட்டு மாப்பிள்ளையை இன்றைக்கி பிடிச்சிருக்கிறோம். எதுக்கு பால் கறந்து காட்ட சொல்லி. அவர் பேர் சபரீஸ்வரன். மாட்டப்பா கறந்து காட்ட போகிறார்.
என் பேர் சபரீஸ்வரனுங்க. நான் தானுங்க இப்போ பால் கறக்க போகிறேன்.
அப்படி நம்ம பக்கத்து வீட்டு மாப்பிள்ளையத்தான் பிடிச்சி, சரி கறந்து காமியப்பா பாக்கிட்டு மக்கள் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். வேணுங்கிற நபர்கள் தொடர்பு கொள்ளுங்க. இது 30 கீழே 29 ரூபா அனுசரித்து தர்றேன். கோண நாயா எல்லாம் சூப்பராக இருக்குது. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. சபரீஸ்வரன் கறக்கிற பாலுக்கே மாடு பேசாமல் நிற்கிது. அது ஆக்ஷன் பண்ணுறாரு, லேசாக தமறு விழுகிறது. ஏன்னா அம்பத்தருக்கு பயந்துக்கிட்டியா. வாங்க அடுத்து நான் கறந்து ஆறு கறந்தாலும் காரம் நிற்கிது. குணம் வந்து நல்ல குணம். நாலே பழுத்தேன். 29 ரூபாய்க்கு தரேன். கடைசியில் 28 ரூபாயின்னு சொல்லியிருந்தேன். வேணுங்கிற தொடர்பு கொள்ளுங்க. கொண்டு போய் நீங்கள் தாராளமாக ஒரு 10 ஈத்துக்கு வைக்கலாம். மாடு அளவு மாடு தான், சுழி சுத்தமான மாடு, 4 பல்லு. நேற்றெல்லாம் விலை பேசி எல்லாம் ஒன்றும் தோது வராமல் தான் விட்டுட்டேன். வேணும் கொண்டு நீங்கள் தாராளமாக கறக்கலாம். பால் எவ்வளோ வரும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2.5 3 சூறாக வருதுங்க. பக்குவம் பண்ண ஒரு 3 3.5 வரைக்கும் வரும். அதுக்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தலையீத்து 4 பல்லுங்கிறது வந்து ஒரு கன்றுக்குட்டி. அதனால் கொண்டு போய் நீங்கள் நல்லா வீட்டு செலவுக்கு குடும்பத்துக்கு எல்லாத்துக்காக வேணுங்கிறனாலும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ இன்னைக்கு காலையிலேயே போட்டு விட்ருவேன் நேரமே. வேணுங்கிறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. தாரேன். வித்தாச்சினாலும் வித்தாச்சின்னு எழுதி போடுறேன். விற்கலினாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த நான் வீடியோவில் என்ன தகவலும் சொல்கிறேன். ஏன்னா அப்புறம் நம்மளுக்கு சேல்ஸ் வீடியோவும் வேணும், அன்னாடும் போடணும் எதிர்பார்ப்பீங்கள் அப்படின்னு தான் முடிஞ்ச அளவுக்கு அன்னாடும் போடலாம்ட்டு. Radhakrishnan Farms subscribe பண்ணி லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்துவிடும். Radhakrishnan Farms 2வையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு கொண்டு போய் சந்தோஷமாக முடிஞ்ச அளவுக்கு நான் 100க்கு ஒரு 98% பொய் இருக்காது. அந்த 2% நம்மளுக்கு தெரியாத அளவுக்கு அதை யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அந்த மாதிரி மாடு கோணநாயத்தோடு இருக்குது. காலங்கன்று 28,000க்கு தர்றேன். வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொண்டு கொண்டு போய் கறங்க. அப்புறம் இன்றைக்கி ஏதாவது மாடு கீடு வந்துச்சுன்னா நான் வேணா அடுத்த ஒரு வீடியோ எப்படிங்கிறத பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, இல்லாமையும் இருக்குது. விலை துவஞ்சுன்னா வீடியோ போடுவேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. இந்த வீடியோ காலையிலேயே போட்டுருவேன். போனே நான் எடுக்கலினாலும் மீண்டும் வந்து அப்புறம் உங்களுக்கு அடித்து நான் கூப்பிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா நிறையா போனுகள் வர்ற போனுகளில் முக்கால்வாசி போனுகள் நல்ல போனுகளாகவும் இருக்கும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடக்கு மடக்கா போனுகளும் வரும். ஏன்னா நம்ம எல்லா பக்கமும் நம்பர் போடுறதுனால அதை எப்படியும் சொல்ல முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறு பல்லு கெடேரி. இது நாலு பல்லு. இது ஆறு பல்லு கெடேரி. அட்வான்ஸு போட்டிருந்தார் ஒருத்தர் பேசி, நிறையா பேர் கேட்டிருப்பீங்க. நான் வித்தாச்சுன்னு சொல்லியிருப்பேன். அவர் போனும் எடுக்கலை. இந்த வீடியோவை பார்த்துட்டு சப்போஸ் அவர் ஃபோன் எடுத்து மாட்டை நான் வச்சுக்கிறேன்னு சொன்னாலும் தாராளமாக கொடுக்க தயார். அவர் என்ன பண்ணியிருக்காரு, 1000 ரூபா அட்வான்ஸ் போட்டிருக்கார். இந்த மாடாகப்பட்டது பிடிக்கலினா இந்த 1000 ரூபாய் அவர் வந்து விட்டுத்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னு கேளுங்க, 10,000 ரூபா போட்டிருந்தாலும் நம்ம 1000 ரூபாய் எடுத்துகிட்டு 9,000 ரூபாய் திருப்பி போட்டுருவோம், அது பிரச்சனை கிடையாது. இந்த அட்வான்ஸுங்கிறது வந்து எதுக்குன்னு தெரியுங்களா? நம்ம வித்தாசுன்னு நிறையா பேர் அப்புறம் அட்வான்ஸுன்னு போகிறது அதுக்கு தான். மாட்டை நான் வாங்கிக்கிறேன் உறுதியா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் ஒரு அர்த்தம். அதனால் அவர் இந்த மாட்டை வீடியோ பாட்டு பிடிச்ச ஆள் பிடிக்கிட்டு பிடிக்கிங்களா அந்த 1000 ரூபாயை நம்ம சங்கத்துக்கு சேர்த்திட்டு நம்ம மாட்டை உங்களுக்கு கொடுக்குற கொண்டே கறங்க. ஆறு பழுத்த கொஞ்சம் கொடு கொண்டு அளவு மாடு கொண்டு போய் நீங்கள் 10 இதுக்கு வச்சு கறக்கலாம். இதெல்லாம் இதுவும் பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 2, 2.5 உறுதியாக வரும். வேணுங்கிறனாலும் துற ஒழுங்கா. இது 19,000க்கு தான் போட்டிருந்தேன் விலை. பால் நல்ல முறையாக கறக்கு, கொண்டு போய் நீங்கள் தாராளமாக கறந்து சந்தோஷமாக இருக்கலாம். அளவு மாடுது. இன்றைக்கி நைட்டு எங்கள் ஊரில் மழை, உங்களுக்கு அதான் மாடு ஊரெல்லாம் குறி நிற்கிது பாரு. உழவு மலைக்கு மேலேயே இருக்குது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எப்படி மழை என்ன வேறுங்கிறத சொல்லுங்கள். அடுத்து 2 மாடு வேணும்னாலும் ஓர்சா கேளுங்க தர்றேன். வேறு மாடு வந்தாலும் இன்றைக்கி மறுக்கொருக்கா வீடியோ கீடியோ போடுறேன் பாருங்கள். இல்லைன்னா இந்த மாடே வேணும்னாலும் கேளுங்க தர்றேன். மாடு இருக்கிற இடம் இன்னொருக்காவும் சொல்லிடுறேன். திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல் கிடையாது. எங்களுக்கும் திண்டுக்கலுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80 90 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டர் பக்கமே வரும். ஒட்டன்சத்திரத்துக்கு எங்களுக்கு 50 கிலோமீட்டருக்கு மேலே. நாங்கள் இருக்கிறது திண்டுக்கல் மாவட்டத்துக்கும் திருப்பூர் மாவட்டத்துக்கும் சென்டர்.